Hi dear cadets, நீங்களும் தம் கால் எக்தோவை இந்த பேசிக் ஸ்டேஜ்லேருந்து கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் அந்த ஏழு நிமிஷம் இருக்கிற வீடியோ ஃபுல்லும் பாருங்கள்.
Thumb காலி ஏ தோ. தம் காலி பண்ண practice.
உங்களுக்கு லைஃப் லாங் மறக்காமல் இருக்கிற மாதிரி இந்த கிளாஸ் அமையும்.
Hi dear friend, welcome to R D C Sport.
Thank you.
R D C means RAVI DRILL CLASS. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஏற்கனவே இதுக்கு முன்னாடி இருந்த கிளாஸ் வீடியோல தேய்ச்சல் ஒரு தம்மை பத்தி பார்த்தாலும் என்னுடைய கருத்து என்னன்னா, இன்னும் உங்களுக்கு அந்த தம் எப்படி பண்றதுன்னு கிளியரா இல்லைன்றது எனக்கு தெரியுது உங்களுடைய ரெஸ்பான்ஸை வச்சு. அதனால தம் ரொம்ப முக்கியம். அந்த தம்மை மறுபடியும் ஒரு முறை கிளியரா எடுக்கிறேன் பாருங்க. Only thumb class. இந்த தம் நீங்க பர்ஃபெக்டா செய்யணும்னு நினைச்சீங்கன்னா பக்கா உங்களுடைய ஆக்ஷன் கூட உங்களுடைய ஷூட்டிங் கன்ஃபார்மா பண்ணா மட்டும்தான் இந்த DRILL உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். நான் ஃபர்ஸ்டே ஒரு கதை சொன்ன மாதிரி தான், நீங்க DRILL பின்னாடி போகாதீங்க, ஷூட்டிங் கரெக்டா பண்ணுங்க. ஆட்டோமேட்டிக் அந்த ஷூட்டிங் ஏற்ற மாதிரி உங்களுடைய பாடி பார்ட்ஸ் வந்து ஆக்ஷன் பண்ணும். ஆட்டோமேட்டிக்கா ரெண்டு ரெண்டும் கோஆர்டினேட் ஆச்சுன்னா உங்களுடைய DRILL பர்ஃபெக்ட் ஆகும். ஸோ தம்மு பாருங்க. அப்ப நின்றுட்டு நம்ம ஃபர்ஸ்ட் தம் பண்ணுவோம். உங்களுக்கு டார்ச்சல் தௌசண்ட்ல இருக்கிற போது ஜஸ்ட் கையை ஸ்விங் பண்ணாம தம் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் கால் நம்ம கையை ஆட் பண்ணுவோம். ரெடி அப்படின்னா லெஃப்ட் லெக்கை மட்டும் ஷூட் பண்ணிட்டு டிக் பண்ணணும், ஷூட்டிங் பண்ணணும். தம் ரெடி அப் தம். காலை சேம் எவ்வளவு நம்ம தேய்ச்சல் பண்றோமோ அவ்வளவு தூக்கியாச்சு. மறுபடியும் வாபஸ் டிக் பண்ணியாச்சு. பாடி வெயிட் பேக் லெக்கில் தான் இருக்கு. ஷூட்டிங் என்ன பண்ணோம், தம். இங்கிருந்து நெக்ஸ்ட் அப் சொல்ற போது உங்களுடைய ரைட்டு காலை லெஃப்ட் காலில இருந்து முப்பது இன்ச்சு முன்னாடி பிளேஸ் பண்ணுவோம். பட்டு காலை டிக் பண்ண மாட்டோம், கிராப் பண்ணுவோம். காலை வந்து ஜமீன்ல பூமியில டச் ஆகாத, பட் லைட்டா டோ பிளேஸ் பண்ற மாதிரி பிளேஸ் பண்ணிட்டு அது பிளேஸ் ஆகும்போது ஷூட்டிங் பண்ணுவோம். காலி பாருங்க, ரெடி அப் கலை பாருங்க. இதோட பொசிஷன் எப்படி இருக்கு? சேம் நம்ம டைனமூட் ஆயிட்டு பின்னாடி எப்படி நிற்போமோ அதே மாதிரி பொசிஷன்ல தான் நிற்போம். உங்களுடைய body weight right leg left leg toe மட்டும் டச்சா இருக்கு. ஹீல் அப் நீ பில்குல் டைட்டு, பாக்கியெல்லாம் தௌசண்ட் மூமெண்ட்ல இருக்கு. இங்க இருந்துட்டு உங்களுக்கு ஷூட்டிங் ரெடி அப்படின்னு ஆச்சுன்னா லெஃப்ட் காலை தூக்கி ரைட்டு காலை லெஃப்ட் பண்ணிட்டு ரைட்டு கால இருந்து பதினஞ்சு இன்ச்சு முன்னாடி ஸ்டாம்ப் பண்ணணும். அதே நேரத்துல ரைட்டு காலையும் தூக்கிட்டு லெஃப்ட் காலு கூட லெஃப்ட் காலு கூட ஸ்டாம்ப் பண்ணணும். சவுதர்ன் பொசிஷன்ல ஷூட்டிங் பண்ணுவோம். ஏ தோ பாருங்க, ரெடி அப் ஏ தோ. இதுதான் தம், அதாவது தம் காலி ஏ தோ. இப்ப பாருங்க, ரெடி அப் தம் காலி ஏ தோ. இது நாம பாதி ஸ்விங் பண்ணாம பண்ணியாச்சு. இப்ப பாதி ஸ்விங் பண்ணிட்டு எப்படி பண்றதுன்னு பாருங்க. ரெடி அப் தம் காலி ஏ தோ. இப்ப உங்களுடைய கை எங்க லாக் ஆகுது? ஏ கடிக்கிற போதுதான் நம்ம கை லாக் பண்ணணும். நார்மலா என்ன பண்ணுவோம், என்சிசி நானும் ரெண்டு ஆர்டிசி டெல்லியில போய் பார்த்தாச்சு. ஆர்டிசி கேம்ப்ல மேக்சிமம் ஸ்டூடெண்ட்ஸ் காலிலே லாக் பண்ணிடுறாங்க. அது தப்பு. தம் காலி ஏக்குல தான் லாக் பண்ணணும். ஓகேங்களா? இது எப்படி ப்ராக்டிஸ் பண்றது? நார்மலா நம்ம பேக்ல இருந்து ஃப்ரண்ட்ல வருவோம். இங்கிலீஷ் எல்லாம் பாத்தீங்கன்னா அதோட அண்டர்ஸ்டாண்டிங் வந்து பேக்ல இருந்து ஃப்ரண்ட் வந்தாதான் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிற மாதிரி இருக்கு. அந்த மாதிரி பாருங்க. ஃபர்ஸ்ட் நம்ம ஏக் தோவை மட்டும் எடுப்போம். ஏன்னா தம் கால் ஏக் தோ தான் லாஸ்டா இருக்கு. ஏக் தோ இப்ப ஏக் தோ எடுத்தாச்சு. டேக் தோ நம்ம கரெக்டா அடிச்சாச்சு. மறுபடியும் மறுபடியும் இதை ப்ராக்டிஸ் பண்ணணும். டேக் தோ சேம் சொன்ன மாதிரி தான், காலு வெளியில போகக்கூடாது. டேக் தோ. ஸோ கை தோதனை வச்சுக்கிறேன், வெளியில போகல. டேக் தோ. இப்போ என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்டே சொல்லியாச்சு, ஏக்குல தான் உங்க கை லாக் ஆகுது. இப்போ இந்த மாதிரி பண்ணணும். டேக் தோ. மறுபடியும் மறுபடியும் அதே மாதிரி டேக் தோ. காலை தூக்குற மாதிரி கை டேக் தோ. மறுபடியும் பாருங்க, டேக் தோ டேக் தோ. என்ன ஏக்கலையும் கை ஓப்பன் ஆயிட்டு லாக் ஆகிக்கிறது. இது டேக் தோ. இப்போ என்ன பண்ணுவோம், தம் காலிய ஆட் பண்ணிக்கிறோம். ஏன்னா நம்ம ஏக் தோ பர்ஃபெக்டா வந்துருச்சு. இப்ப தம் காலிய ஆட் பண்ணிக்கலாம். நம்மளுடைய தம் காலி ஏக் தோ பர்ஃபெக்ட் ஆயிடும். இப்ப பாருங்க, தம் காலி முன்னாடி பண்ண பிராக்டிஸ் ஏக் தோ. புரியுதுங்களா? சேம் இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணோம், ஏக் தோ பிராக்டிஸ் பண்ணோம். இப்ப தம் காலி ஏக் தோ. இதுதான் தம் காலி ஏக் தோ. காலி பண்ற போது பாருங்க, தம்மு ஷூட் பண்ணிட்டோம். பட் காலி மட்டும் இந்த மாதிரி கிராப் பண்ணிட்டு போனோம். பாடி விட்டு காலி தோவை பிளேஸ் பண்ணணும். பாஜு ஆல்டர் பண்ணணும். எப்பவுமே ரைட் லெக் முன்னாடி இருந்தாச்சுன்னா ரைட் ஹேண்டு பின்னாடி போயிடும். இதுதான் தம் காலி ஏக் தோ. மேக்சிமம் வித் ஷூட்டிங் நீங்க ப்ராக்டிஸ் பண்ணுங்க. வித்தின் ஒன் பரேட் ஃபார்ட்டி மினிட்ஸ்க்குள்ள நீங்க இதை பர்ஃபெக்டா Tham-Khali-Ek-Do பண்ணிடுவீங்க. ஸோ ப்ராக்டிஸ் பண்ற போது கரெக்டாக பண்ணுங்க, கரெக்ட் வேல பண்ணுங்க. டவுட் இருந்தா தான் உங்க இன்ஸ்ட்ரக்டரை மறுபடியும் மறுபடியும் போயிட்டு கிளாரிஃபிகேஷன் இருக்காங்க. அப்படி இல்லைன்னா நீங்க நம்ம ஆர்டிசி ஸ்கூல்ல கமெண்ட் பண்ணலாம், ப்ராக்டிஸ் பண்ணுங்க இந்த மாதிரி வரலன்ட்டு. அது மறுபடியும் என்ன நீங்க உங்களுடைய தப்பை நீங்க கரெக்ஷன் பண்ணிட்டேன்னா உங்களுடைய Movement கடைசி வரைக்கும் பர்ஃபெக்டா இருக்கும். இப்படி பாருங்க, லாஸ்டா ஒரு சேம் கோட்டிங் எப்படி பண்றோம்னா தம் காலி ஏக் ஓ, இதுதான் நம்ம தம் காலி ஏக் ஓ. இது ரொம்ப முக்கியம் உங்களுடைய ஃபுட்டில். ஸ்டாம்பிங், அதுக்கு அடுத்தது ஒன் ஹேண்ட் ஸ்விங், லெஃப்ட் ஏக்ல வந்து லாக் பண்ற மாதிரி ஸ்டாம்பிங், அதுக்கு அடுத்து தம் காலியை ஆட் பண்ணுங்க. இப்போ ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய தம் காலி ஏக்கும் பை ஹார்ட் ஆயிருக்கும். நீங்க தூங்கிருந்தவங்க போது எழுப்பி உங்களை பண்ண சொன்னா கூட நீங்க சூப்பரா பண்ணுவீங்க. ஸோ ப்ராக்டிஸ் பண்ணுங்க. Practice is the only way to success your aim. Practice இல்லாம நீங்க எதுவுமே சக்சஸ் ஆக முடியாது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுடைய டவுட், இதுக்கு முன்னாடி இந்த டவுட் எல்லாம் கிளியர் ஆயிருக்குன்றது நம்பிக்கை இருக்கு. ஸோ இதே மாதிரி சின்ன சின்ன லெசனா இருந்தாலும் ஒவ்வொரு மூமெண்ட்டும் நம்ம கிளியர் பண்ணிட்டு நெக்ஸ்ட் மூமெண்ட்டுக்கு அட்வான்ஸ் ஆகும். அதனால நீங்களும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், நம்ம ஆர்டிசி RAVI DRILL CLASS subscribe பண்ணுங்க. அதே மாதிரி உங்களை ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லிட்டு அவங்களையும் நம்ம ஸ்கூல்ல ஜாயின் பண்ணுங்க. நம்ம எல்லாம் ஒரே வகை ஜர்னி பண்ணுவோம் டுவர்ட்ஸ் our success. Jai Hind.